பிரபல நடிகை மாரடைப்பால காலமானது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பிக் பாஸ்ல சேனலோட இருந்த பிரச்சனை முடிஞ்சுதா? madhumitha அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, என்னை பத்தி தப்பா பேசாதீங்கன்னு யோகி பாபு அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிரபலமான நிறைய படங்கள்ல மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே அன்னம்பாரம்பட்டியை சேர்ந்த மூதாட்டி perumayi அவங்க நடிச்சிருப்பாங்க. இவங்களுக்கு வயசு எழுபத்தி மூணு. இவங்க இயக்குனர் பாரதி ராஜா அவங்களுடைய தெற்கத்தி பொண்ணு சீரியல் வழியா ரொம்ப பிரபலமானவங்க. பாரதி ராஜா அவருடைய பல்வேறு படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய மனம் கொத்தி பறவை, விஜய் அவருடைய வில்லு இந்த படங்கள்ல எல்லாம் நடிச்சிருக்காங்க. முப்பதுக்கும் மேற்பட்ட கிராமப்புறம் சார்ந்த திரைப்படங்கள்ல குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சிருக்காங்க. கடைசியா பசுபதியின் தண்டட்டி அப்படிங்கிற படத்துல இவங்க நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. கொஞ்ச நாளாவே திரைப்படங்கள்ல நடிக்கல. இந்த நிலையில மாரடைப்பு காரணமா இன்னைக்கு உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளியாகிருக்கு. இவங்களுக்கு ஒரு மகனும் மூன்று பெண் குழந்தைகளும் இருக்காங்க. அவங்களுடைய உடல் வந்து பொதுமக்கள் அஞ்சலிக்காக வீட்டுல வைக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல வந்து உறவினர்கள், குடும்பத்தினர் ரொம்ப வேதனைப்பட்டிருக்காங்க. பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் அஞ்சலி செலுத்தி வராங்க. இதை பார்த்த ரசிகர்களும் அவங்களுடைய ஆறுதலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, madhumitha அவங்க பிக் பாஸ் வந்த சமயத்துல madhumitha அவங்களுக்கு பிக் பாஸ்குள்ள நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு. சொல்ல போனா அவங்க புகார் கொடுக்கறதெல்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. அவங்க வெளியே வந்து பேட்டி கொடுத்தப்ப கூட நிறைய வைரல் ஆச்சு. இந்த சீசன்ல குக்கு வித் கோமாளியில பாத்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறமா வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பிய நடிகை லட்சுமி ராமகிருஷ்ணன் அவங்களையும் cook with comali நிகழ்ச்சிக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இது தொடர்பா என்னுடைய நிகழ்ச்சியை கலாய்ச்சி நிகழ்ச்சி பண்ணது தொடர்பா அந்த பிரச்சனை எப்பவோ முடிவுக்கு வந்துருச்சு. அதனால நடந்தது நடந்ததா இருக்கட்டும், நடக்கிறதெல்லாம் நல்லவையா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் மறந்துட்டேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போலதான் குக்கு வித் கோமாளியில நீண்ட நாள் கழிச்சு இன்னொரு நடிகையும் வந்திருக்காங்க. வேற யாரும் இல்ல, madhumitha அவங்க தான். பிக் பாஸ் சீசன் த்ரீல கலந்துக்கிட்டு மிகப்பெரிய பிரச்சனையெல்லாம் ஆச்சு. சொல்ல போனா அந்த நிகழ்ச்சியில சரின்னு அவங்க வனிதா அவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். நிறைய பிரச்சனையாச்சு. இவங்க வந்து தவறான முடிவுகள் எல்லாம் எடுக்க போனாங்க. இந்த விவகாரத்துல தன் பக்கம் இருந்த நியாயத்தை சேனல் தரப்பு, தயாரிப்பு தரப்பு புரிஞ்சுக்கலன்னு ஒரு பிரச்சனையே வந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த நிலையில மறுபடியும் இவங்க cook with comali நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சி தந்த மனக்கசப்பு அவங்களுக்கு ரொம்ப நாளா இருந்திருக்கு. நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியில வந்ததுல இருந்து எந்த நிகழ்ச்சியில அவங்க கலந்துக்கல, எந்த பொது நிகழ்ச்சியிலும் முகம் காட்ட வேண்டான்னு ஒதுங்கி இருந்தாங்க. ஆன்மீகத்துல அதிகமான நாட்டம் இருந்து கோயிலுக்கெல்லாம் போனாங்க. வீட்டுல குழந்தையோட நேரத்தை செலவழிச்சாங்க. இப்ப அவங்கள cook with comali நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டு இருக்காங்க. ஆனா அப்ப வந்து ஒரு சில காரணத்தால முன்னாடி கூப்பிட்டப்போ மறுத்துட்டாங்க. இந்த சீசன்ல மறுபடியும் கூப்பிட்டு இருக்காங்க. அதுக்காக கலந்துக்க சம்மதம் தெரிவிச்சுட்டு பாசிட்டிவான மனநிலைக்கு வந்து இப்ப வந்து இந்த சீசன்ல கலந்துக்க இருக்காருதா தகவல்கள் வெளியாகி இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, யோகி பாபு அவரை பத்தி தயாரிப்பாளர் பேசின விஷயத்துக்கு யோகி பாபு அவரு ரொம்பவே வேதனைப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஏழு லட்சம் பற்றிய தகவலால் யோகி பாபு அவரு ரொம்ப மனவேதனையா இருக்காராம். என்னை பற்றி பரப்பப்படும் தவறான தகவல் மனவேதனையை கொடுக்குது, இந்த மாதிரி பொய்யான விஷயங்களை பரப்பாதீங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறதா கஜானா படத்தோட தயாரிப்பாளர் பிரபதீஷ் சாம்ஸ் மன வருத்தத்தோட சொல்லியிருக்காரு. அதாவது நேற்று நடந்த விழாவில் அவர் பேசியிருந்தாரு.
கஜானா படத்துக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அவர் கூறியது அவரது கருத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்தை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.